Krishnagiri அருகே தாய்ப்பால் சுரக்காததால் வருத்தமடைந்த இளம் தாய் ஒருவர் தேங்காய்பால் மற்றும் பழச்சாறுகள் கொடுத்து தனது பெண் குழந்தையை வளர்த்து வருகிறார். இயற்கை மருத்துவத்தால் தனது குழந்தை ஆரோக்கியமாக வளர்வதாக சொல்கிறார் அந்த இளம் தாய். அது பற்றி இப்பொழுது பார்க்கலாம்.
krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளியை சேர்ந்த புவனேஸ்வரிக்கு கடந்த எட்டு மாதத்திற்கு முன்பு பெண் குழந்தை பிறந்துச்சு. குழந்தையின் எடை இரண்டு புள்ளி ஐந்து கிலோ மட்டுமே இருந்தது. தாய்ப்பால் சுரக்காமல் இருந்ததும் புவனேஸ்வரிக்கு மிகுந்த கவலையை ஏற்படுத்தியது. சென்னையை சேர்ந்த இயற்கை மருத்துவர் அலீமின் வழிகாட்டுதலின் பேரில் தற்போது தன் மகள் பாவை ஸ்ரீக்கு தேங்காய் பால் கொடுத்து வருவதாக சொல்கிறார் புவனேஸ்வரி.
வந்து இயற்கை வைத்தியம் மூலியமா தேங்காய் பால் கொடுத்தேன். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் கொடுக்குறப்ப ஐயோ தேங்காய் பால் ஜீரணம் ஆகுமா அப்படின்ற மாதிரிலாம் திங்கிங் வந்துச்சு. ஏன்னா மதர் ஃபீட் பண்ணுறவங்களுக்கே தேங்காய் பால் கொடுக்கறது வந்து வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வாமிட் வரும், ஜீரணம் ஆகாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு நாள் வந்து ஒரு கொஞ்சோண்டு ஒரு கால் சங்கடை கொடுத்தோம். அதுக்கப்புறம் நல்லாவே baby ஸ்ட்ரென்த்தானா அதே மாதிரி அந்த வாமிட்டோ இல்லை எந்த சே இதுவுமே இல்லாமல் நல்லா இருந்தா. ஸோ அப்படியே இன்க்ரீஸ் பண்ணி தேங்காய் பால் ஜூஸு, கேரட் ஜூஸ், மா மாதுளம்பழம் எல்லாமே நான் கொடுக்க ஆரம்பித்தேன்.
செயற்கை முறையில் தயாரிக்கப்படும் பால் பவுடர் கொடுத்த போது குழந்தைக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாகவும் தற்போது அதை முழுவதுமாக தவிர்த்து விட்டதாகவும் சொல்கிறார் புவனேஸ்வரியின் தாய் சுமதி. தேங்காய்பால் மகத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்ளவும் தனது பேத்தி பாவை ஸ்ரீயை பார்க்கவும் ஊரில் பலரும் தனது வீட்டிற்கு வருகின்றனர் என்கிறார் இவர்.
ஃபீவர் வராமல் இருக்கிறதுக்கு மசாஜ் இயற்கை முறையில் தான் குழந்தை இது வரைக்கும் நாங்கள் வச்சிட்ருக்கோம். சளி பிடிச்சாலும் குப்பைமேனி இலை தான் அரைச்சி கால் சங்கு கொடுக்குறோம். அதில் தான் அவள் இப்போ வளர்ந்துட்ருக்கா. எல்லாருமே ஆச்சரியமாக கேட்குறாங்க, தேங்காய் பால் ஜீரணம் ஆகுதா எப்படின்னு கேட்குறாங்க. குழந்தைய வந்து பார்க்குறாங்க.
ஒவ்வாமையின் காரணமாக சில குழந்தைகளுக்கு பால் பவுடர் கொடுத்தால் அது அவர்களை பாதிக்கும் என்றும் இயற்கை மருத்துவத்தில் தாய்ப்பால் கிடைக்காத குறைபாட்டை சரி செய்ய பல தீர்வுகள் உள்ளது என்றும் நம்பிக்கை அளிக்கிறார் மருத்துவர் அலீம்.
இந்த துரித உணவுகள்லேருந்து மொத்தமாக வெளியே வரணும். அது மட்டும் இல்லாமல் மூலிகைகள், நம்ம மண்ணின் மருத்துவம், அதை அதை வச்சு தான் நம்ம உடலில் ஏற்படுகிற நோய்களை தீர்க்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணணும்.
இயற்கை மருத்துவத்தில் நம்பிக்கை வளர்வதும் அது பற்றிய விழிப்புணர்வு தேவையான ஒன்றாக மாறி வருகிறது. அதற்கு சான்றுதான் இந்த குழந்தை.